பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது, அதாவது ஒரு நாள் ஆகுது. அது மாதிரி சூரியனை சுற்றி வர்றதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி மற்ற கிரகங்கள் எல்லாம் எவ்வளவு நேரங்கள் எடுத்துக்கொள்கின்றன, தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு எத்தனை நேரம் எடுத்துக்கொள்கிறது, அதுபோல் சூரியனை சுற்றி வருவதற்கு எத்த எவ்வளவு நேரம் எடுத்துக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் அது கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கிரகத்தினுடைய, அதாவது அது தனிச்சுற்று, அது அல்லாமல் சூரியனை சுற்றி வர்றதை அந்த கணக்கு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் கிரகம் எல்லோருக்கும் தெரியும், அது புதன், த மெர்க்குரி அப்படிம்பாங்க. அது வந்து தன்னை தானே சுற்றி கொள்வதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு பூமி நாட்கள். அது பூமி நாட்கள் சொல்றது வந்து நம்ம எர்த் டைம் வச்சு கணக்கிடுறோம். அதுமாதிரி சூரியனை சுற்றி வர இது எண்பத்தி எட்டு பூமி நாட்கள் எடுத்துக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது ஐம்பத்தெட்டு புள்ளி ஆறு பூமி நாட்கள் எடுத்துக்குது தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு. சூரியனை சுற்றி வர்றதுக்கு எண்பத்தெட்டு பூமி நாட்கள். ரொம்ப ஒரு வேரியேஷன் நிறைய இல்லை பாருங்க அதுல. காரணம் புதன் பூமி, அதாவது சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது என்பதே தலையாய காரணம். அடுத்த இரண்டாவது கிரகம், இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், த வீனஸ், வெள்ளி அப்படிம்பாங்க, அல்லது சுக்கிரன் என்று மற்றொரு பெயர் உண்டு. இது எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன தன்னைத்தானே சுற்றி கொள்ள என்று பார்ப்போம். இந்த கிரகத்தினுடைய சுற்றுக்கள் வந்து வெரி ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. இதுல பார்த்துங்க, தன்னைத்தானே சுற்றுவதற்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு பூமி நாட்கள் ஆகிறது. ஆனால் சூரியனை சுற்றி வர இருநூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஆகிறது. அதாவது ரொம்ப கம்மி. சூரியனை வந்து சீக்கிரம் சுற்றி வந்துடுது அது. அதே சமயத்தில் இந்த செல்ஃப் ஆர்பிட்டுங்கிறது இருநூத்தி நாற்பத்தி மூணு நாட்கள். இது ஒரு வித்தியாசமான கிரகம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சூரியன்லேருந்து இரண்டாவது கிரகம், சரிங்களா? இது வந்து எல்லாமே வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும் பொழுது இது மட்டும் கிளாக் வைஸில் சுற்றும் ஒரு கிரகம். வெள்ளி கிரகம் என்பது மிக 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 வித்தியாசமான ஒரு கிரகம். பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றுறதுக்கு ரொம்ப கம்மியான நாட்கள் எடுத்துக்குது, ஆனால் தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு நிறைய நாட்கள் எடுத்துக்கிறது. அடுத்தது நம்ம ஹோம். இது இங்கே தான், இதுதான் நம்மளுடைய ஹோம். இது the earth is mine அப்படி, the earth is ours. இது எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும் தான். இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள், அதாவது ஒரு தன்னைத்தானே சுற்றி சுற்றி கொள்வதற்குங்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா டெசிமல் இருபத்தி மூணு மணி நேரமும் ஒரு ஐம்பத்தி ஆறு நிமிடம் தான் எடுத்துக்குது. அது நாலு நிமிஷம் இந்த லேக் ஆகுது. ஆனால் ரவுண்ட் ஆஃப் பண்ணி அதை என்ன வச்சுட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி சூரியனை சுற்றி வருவதற்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு அஞ்சு, அந்த point two four two five டெசிமல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த அதை அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக தான் லீப்பெல்லாம் வந்தது. அது லீப் கதை மிகப்பெரிய கதை. அது லீப் என்னென்னு கேட்டால் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப், அது தெரியும். அது மாதிரி நூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இல்லை அப்படின்னு, அது நானூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் உண்டு அப்படின்லாம் உண்டு. அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் நம்ம.
பூமிக்கு அடுத்தாப்புல உள்ள கிரகம் உங்களுக்கு தெரியும் தான், அது செவ்வாய், சென் கிரகம் அப்படிம்பாங்க. செவ்வாயினாலே ஒரு பெரிய ஒரு பயம் வரும் நமக்கெல்லாம். அந்த மாதிரியான கிரகம் தான் உண்மையிலே. இதை பாருங்களேன், தன்னைத்தானே சுற்றி வர இருபத்தி நான்கு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்து முப்பத்தி ஏழு சற்றேறக்குறைய இது ஒரு பேரலல் டு அர்த்தங்க. அர்த்தம் சற்றேறக்குறைய இருபத்தி நாலு இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஆறு சொன்னோம். அது மாதிரி செவ்வாய் வந்து இருபத்தி நாலு புள்ளி மூணு ஏழு முப்பத்தி ஏழு நிமிடம், இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிடம் தான் தன்னைத்தானே சுற்றி கொள்வது. சூரியனை சுற்றி வர இது அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் எடுக்கும். சற்றேறக்குறைய ஒன்னே முக்கால் வருஷம். அது மாதிரி இந்த சோலார் சிஸ்டத்திலேயே அந்த செவ்வாய் தான் வந்து பூமிக்கு பேரலால ஒரு கிரகம். அதனால வந்து தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கே மனிதர்கள் வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அடுத்த கிரகத்துக்கு வருவோம். அடுத்த கிரகம் வியாழன். மிக பெரிய இரண்டு கிரகங்களில் இதுவும் ஒன்று. அதாவது வியாழன் ஒன்று, சனி ஒன்று. முதல்ல வியாழனை பார்ப்போம் நம்ம. வியாழன் வந்து ஜூபிட்டர் அப்படிங்கிறாங்க. அது இங்கிலீஷில். தன்னைத்தானே சுற்றி வர ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தைந்து நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றது. அதுபோல சூரியனை சுற்றி வர பனிரெண்டு வருடங்கள் எடுத்துக்கொள்கின்றது. அஸ்ட்ராலஜியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில ஒரு வருஷம் இருக்கும். அது மாதிரி பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு வருடங்கள் ஆகின்றன அல்லவா? ஆக பன்னெண்டு வருஷம் ஆகுது. இப்போ நம்ம பார்க்க போற கிரகம் த சாட்டன், சனி கிரகம். அதாவது சூரிய குடும்பத்தில் உள்ள இரண்டு பெரிய கிரகங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொன்னோம். சனி கிரகம். இந்த சனி கிரகம் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது, எங்கே சூரியன்லேருந்து. அதனால் அதனோட முதல்ல தனி சுற்று சூரியனை எவ்வளோ நாட்கள், எவ்வளோ எத்தனை வருடங்கள் எடுத்துக்கொள்கின்றன, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனி கிரகம் தன்னைத்தானே சுற்றி கொள்ள பத்து மணி நேரம் முப்பத்தி மூன்று நிமிடம் எடுத்துக்கொள்கின்றது. ரொம்ப ஜாஸ்தி இல்லை. அது மாதிரி சூரியனை சுற்றி வர இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு பூமி வருடங்கள், சற்றேறக்குறைய முப்பது வருஷங்க. இதான் இந்த சனி பயிற்சியில் வந்து இந்த வக்ரம் வக்ரம் இல்லை அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வருதுனால தான். இல்லை தேர்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறாங்க இல்லையா கால்குலேஷனில். ஆனால் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது புள்ளி நாலு பூமி வருடங்கள்லேயே அது வந்து சனி வந்து அடுத்ததுக்கு பெயர்ந்தது. ஆக இந்த சனி பயிற்சியினுடைய இந்த கன்ஃபியூஷனுக்கு இதுதான் காரணம். அப்படியே வாங்க ஒரு சின்ன கால்குலேஷன் போடுவோம். ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம் நிற்கிது. ஆக பன்னெண்டு ராசி, பன்னெண்டு இன்ட்டு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் வருது இல்லையா? அங்கே பார்த்து டெசிமல் இருக்கு பாருங்க, இருபத்தொம்பது புள்ளி நாலு பூமி வருடங்கள். அதனால தான் இந்த சனி பயிற்சிக்கு கொஞ்சம் நமக்கு குழப்பம் வருவதற்கு காரணம். சரி, அது எப்படியோ நம்ம வந்து இந்த ஆர்பிட் டைமை பார்த்துங்க. அது வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ள பத்து பத்து மணி நேரம் முப்பத்தி மூணு நிமிடம் எடுத்துக்கொள்கின்றது. அதுபோல அது சூரியனை சுற்றி வருவதற்கு இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு பூமி வருடங்கள். அதுதான் முக்கியம் ரொம்ப. இப்போ அதாவது பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு பூமி நாட்கள். நல்லா கவனிக்கணும், இருபத்தொன்பது புள்ளி நாலு பூமி வருடங்கள், தேர்ட்டி இயர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி. அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு கிரகம் தி யுரானஸ். த யுரானஸ் அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஏழாவது கிரகம். இது தி யுரானஸ்ங்கிறது ஏழாவது கிரகம். இந்த கிரகத்தை இந்த கிரகம் தன்னைத்தானே சுற்றி கொள்ள பதினேழு மணி நேரம் பதினான்கு நிமிடத்துலேயே சுற்றிடுதுங்க. ஷார்ட்டர் டைம் தான் எர்த்துங்க. எர்த்து கூட இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்குது. இது பாருங்க, எங்கேயோ இருக்கு, ரொம்ப தூரத்துல இருக்குது. இருந்தாலும் கேட்டால் பதினேழு மணி நேரம் பதினான்கு நிமிடத்திலேயே தன்னை தானே சுற்றுது. ஏன்னா பூமி எவ்வளோ சின்னதுதான், அது அவ்வளோ பெரிய கிரகம் கிடையாது. சூரியனை சுற்றி வர எண்பத்தி நான்கு பூமி வருடங்கள், அதாவது முப்பதனாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பூமி நாட்களாகின்றது. காரணம் கேட்டீங்க, வெரி லாங் டிஸ்டன்ஸ், ரொம்ப லாங்கராக இருக்குது எங்கேருந்து, சூரியன்லேருந்து. அதனால அது சூரியனை சுற்றி வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறது. அது நேச்சர் தானே அது. அடுத்த கிரகம் த நெப்டியூன். நெப்டியூன் கிரகம் இதாங்க எட்டாவது கிரகம். இதுக்கு அடுத்து லாஸ்ட் ஒரு ப்ளூட்டோன்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி இது இதோடு நிறுத்திட்டாங்க. கிரகம் கூட அந்த நெப்டியூனோட க்ளோஸ்ட் அப்படிங்கிறாங்க. அது அப்புறம் பார்ப்போம் நம்ம. தன்னை தானே சுற்றி கொள்ள பதினாறு மணி நேரம் தான் எடுத்துக்குது இந்த கிரகம். அதாவது பூமியை விட கம்மி தான். பூமி இருபத்தி நாலு மணி நேரம் இல்லையா, இது ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி சூரியனை சுற்றி வருவதற்கு நூற்றி அறுபத்தைந்து பூமி வருடங்கள். நல்லா கவனிக்கணும், நூறு வருஷத்துக்கு மேலே. மனிதனின் சராசரி வயதெல்லாம் தாண்டுதுங்க. நூற்றி அறுபத்தஞ்சு வருஷம் பூமி வருஷம் ஆகுது ஒரு ஒரு சுற்று வர்றதுக்கு, ஒரு ஆர்பிட் வர்றதுக்கு. எதை சூரியனை சுற்றி வர்றதுக்கு அறுபதனாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு பூமி நாட்கள் ஆகின்றன. அடுத்த கிரகம் த ப்ளூட்டோ. இது வந்து இப்போ சோலார் சிஸ்டத்துலேயே ஐசோலேட்டட், இது தனியாக ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதான் வாயு கோளம், whether it is planet or not is suspicious அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒன்பதாவது கிரகம்னு நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். இது வந்து சூரியனை சுற்றி வர எவ்வளோ எடுத்துக்குது, தன்னைத்தானே சுற்றி வர எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். தன்னை தானே சுற்றி வர ஆறு புள்ளி நாலு பூமி நாட்கள். நல்லா கவனிங்க, நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று மணி நேரம் எடுத்துக்குது. அது மாதிரி சூரியனை சுற்றி வர இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்பது நான்கு பூமி வருடங்கள். சற்றேறக்குறைய இருநூத்தி ஐம்பது வருஷங்க. ஆ there is no chance to be alive. I mean மனிதன் உயிருடன் வாழ வாய்ப்பில்லை. இருநூத்தொம்பது வருஷமாகும். அது கூட இப்போ வருது, அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபதோ ஏதோ ஒரு வருஷத்தில் தான் அது ஒரு சுற்று வருது அப்படின்னு ஒரு கணக்கில் வைத்துள்ளாங்க. இது ஒரு புக்கில் படித்த ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆக Pluto whether it there is planet or not is suspicious அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த ஒன்பது பிளானட்டில் இதுவும் ஒரு பிளானட், இதுவும் நம்ம கணக்கில் வந்திருக்குது, நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வல்லாம் இல்லாமல் இந்த கேலக்சியில் வந்து கிரகங்கள் இருக்குதா அப்படின்னா இந்த சோலார் சிஸ்டத்தில் உள்ள நைன் த பிரைம் பிளானட்ஸ் இதுதான். ஒவ்வொரு பிளானட்டுக்கும் சப் பிளானட்ஸ் உண்டு. உதாரணத்துக்கு எப்படி பூமியில் சந்திரன் இருக்கோ அது மாதிரி ஒவ்வொரு பிளானட்டுக்கும் உபகோள்கள் உண்டு. அதெல்லாம் பற்றி இன்னொரு நம்ம வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கொலீக்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவசியம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் நன்றி.